சக்திமிக்க தாளமுக்கமானது வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் திருகோணமலையிலிருந்து வடகிழக்கு திசையில் சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருப்பது இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் அவதானிக்கப்பட்டது. இது மெதுவாக நகர்ந்து செல்கின்றது. மேலும் தீவிரமடைவதுடன் இன்று சூறாவளியாக வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் தாக்கத்தின் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வானம் முகில் சரிந்து காணப்படும். வடமாகாணத்திலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் காற்றுடன் கூடிய மிக பலத்த மழை பெய்யக்கூடும். இப்பிராந்தியங்களின் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களிலும் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் மாத்தளை மற்றும் கேகாலை மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லி மீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி மிக பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று, மின்னல் தாக்கங்கள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்பட்டு இழப்புகளை அல்லது சேதங்களை தவிர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் வங்காள விரிகுடாவில் சக்தி வாய்ந்த தாளமுக்கம் சூறாவளியாக வலுவடைய இருப்பதனால் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களுக்கு மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் மறு அறிவித்தல் வரையில் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டராக அதிகரித்தும் காணப்படும். ஆகையினால் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். மட்டக்களப்பு தொடக்கம் திருகோணமலை ஊடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது இரண்டு தசம் ஐந்து தொடக்கம் மூன்று மீட்டர் உயரத்திற்கு மேலெழக்கூடும். இது கரையை தொடக்கூடும். தரை பிரதேசத்துக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது.